சங்கீதாவுடைய மனநிலை இவரை பிரிந்தலான்னு முடிவுக்கு வந்துருச்சு.
ம்.
சங்கீதாவுடைய கட்டுப்பாட்டுக்கு விஜய் வர மாட்டேங்கிறார். அப்போ வந்து முதலமைச்சர் வேட்பாளர், ஒரு பெரிய நடிகர், மகனுடைய விஷயத்தில் கவனம் செலுத்தவே இல்லையே. மகனை பார்க்கறது இல்லை, மகளை பார்க்கறது இல்லை, பொண்டாட்டியை பார்க்கறது இல்லை, அப்பனை பார்க்கறது இல்லை, ஆத்தாளை பார்க்கறது இல்லை. விஜயுடைய அந்தரங்க தேவைகளை பூரா ஜெகதீஷ் பழனிசாமி முடிச்சு கொடுத்துட்றாரு. அப்போ இவர் யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்போ சங்கீதாவுக்கு அந்த வருத்தம் இருக்குமா இருக்காதா?
பின் என்ன சொல்லப்படுதுன்னா, மகள் வந்து வெளிநாட்டுல படிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிறதுக்காக தானே வெளிநாட்டுல இருக்கிறார். இதெல்லாம் வந்து உண்மைக்கு மாற்றமான செய்தி.
விஜய் மனைவி சங்கீதாவோடு செல்வி தொடர்புல இருக்கு. ஏன்? திமுகவை காப்பாற்றுவதற்கு. அந்த அம்மா டைவர்ஸ் மூடில் இருக்காங்க.
செல்விங்கிறவங்க யாரு?
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
தமிழ்நாடு அரசு பல இடங்களில் பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு இப்போ விஜய் வழக்கில் மூக்குடைப்பட்டு விழி பிதுங்கி நிற்கிது. இதுதான் இப்போ இன்றைய நிலை. ஆனால் இது தொடர்ந்தால் PS Raman, அவங்க அப்பா, இப்படி அனைவருமே மூத்த வழக்கறிஞர். இவருடைய சட்ட அறிவு தமிழக அரசுக்கு பயன்படும்னு ஸ்டாலின் நினச்சி போட்டார். PS Rama இதில் இன்வால்மெண்ட்டே ஆகலை.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகளில் ஒரு பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்காங்கன்னு ஒரு பார்வை இருக்குது. இந்த நிலையில் தமிழ்நாட்டினுடைய கவர்மெண்ட் ஜெனரலாக இருக்கக்கூடிய அட்வொகேட் PS Raman அவர் வந்து விலக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. இந்த PS Raman அப்படிங்கிறவருடைய இவ்வளோ முக்கியத்துவமானவராக இருக்கிறாரு, அவருடைய விலகல் வரக்கூடிய செய்திகள் உண்மையானதா?
நீங்கள் இப்போது PS Raman, அவங்க அப்பா, இப்படி அனைவருமே மூத்த வழக்கறிஞர்கள். அவங்க அப்பா கண்ணதாசனோட நெருங்கிய நண்பர். அவர் பேரும் ராமன் தான். இப்போ இதை கண்ணதாசன் ஒரு வழக்குக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்கார். அப்போ கல்யாணராமன், சுந்தரராமன், ராமன் ராமன், அங்கிருந்து தான் கண்ணதாசனே ராமன் எத்தனை ராமன் அப்படின்னு ஒரு பாட்டே உருவாக்கிய இடம்.
ம்.
ஆமாம். இப்போ PS ராமனை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படியே ஃபஸ்ட் கிளாஸ் லைஃப் ஸ்டைல். காரணம், அவங்க பெரிய ஃபேமிலி, ராயல் ஃபேமிலி. சட்டத்துறையில் நீங்கள் கரைத்து குடித்த குடும்பம். நீங்கள் டெல்லி வரைக்கும் அவர்களுடைய புகழ் இருக்குது. அவர் ரொம்ப இறங்கி வந்தெல்லாம் வேலை செய்ய மாட்டார். நீங்கள் டெல்லியில் தமிழ்நாடு அரசு மூக்குடைப்பட்டு அலறிய பொழுது PS Raman காப்பாற்றவே இல்லை, டெல்லிக்கு போகவே இல்லை. டெல்லிக்கு வில்சன் வந்து கரைவேட்டி கட்டிய திமுக வழக்கறிஞர். யார் போயிருக்கணும்? தமிழ்நாட்டினுடைய அட்வொகேட் ஜெனரல் போயிருக்கணும். போகவே இல்லை. நல்லா வர முடியாதியா, அவர் வேறு சொந்த கேஸ் இருக்குது, அதை நடத்திட்டு இருக்கார். எங்கே? சென்னை உயர்நீதிமன்றத்தில். அப்போது தமிழ்நாடு அரசுடைய தவறு முழு தவறு. என்ன காரணம்னா, இவருடைய சட்ட அறிவு தமிழக அரசுக்கு பயன்படுன்னு ஸ்டாலின் நினச்சி போட்டார். ஆனால் இவர்களுடைய ஏதோ மக்கள் ஓட்டு போட்டான், எடப்பாடி பிஜேபியோடு சேர்ந்ததுனால ஒரு 3% திமுக வெற்றி பெற்றது. இவர்களுக்கு ஆட்சி, நிர்வாகம், நீதி என்பதில் ஒரு சதவீதம் கூட இவர்களுக்கு அனுபவம் இல்லை. அதனுடைய விளைவு PS Rama இதில் இன்வால்மெண்ட்டே ஆகலை. PS ராமனிடம் இந்த அரசு ஆலோசனையும் கேட்கல. அவரை அழைத்து ஆலோசனை செய்து அவருடைய அனுபவத்தையும் பெறலை. கரைவேட்டி கட்டிய வில்சன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். டெல்லியில் போய் அவர் பெருசாக லாபி பண்ண முடியாது. டெல்லி என்பது ஒரு 10 பேர் தான் சீனியர் அட்வொகேட்ஸ், அவங்க தான் அங்கே லாபி பண்ண முடியும். அப்போது வில்சனால் பெரிய அளவில் செய்ய முடியாமல் முதலமைச்சருக்கு தவறான தகவலை இன்னும் அந்த வழக்கு முடியலன்னு. அப்போது அட்வொகேட் ஜெனரல் PS ராமனுடைய அனுபவம், அவர்களுடைய சட்ட அறிவு திமுக அரசுக்கு பயன்படாமல், அப்போ எதுக்கு அவர் அட்வொகேட் ஜெனரல்? இதனால் அவரை வேறு யாரையா போட்டுங்க. மீண்டும் சண்முக சுந்தரம் அட்வொகேட் ஜெனரலை, மீண்டும் சண்முக சுந்தரம். இப்படியான நிலைமை தமிழ்நாடு அரசு பல இடங்களில் பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு இப்போ விஜய் வழக்கில் மூக்குடைப்பட்டு விழி பிதுங்கி நிற்கிது. இதுதான் இப்போ இன்றைய நிலை. ஆனால் இது தொடர்ந்தால் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். ஏன்னா வலுவான பாஜக விஜய்க்கு பின்னாடி இருக்கு. தமிழ்நாட்டில் அதிமுக விஜய்க்கு பின்னாடி இருக்கு. இதை ரெண்டையும் மத்திய அரசு அதிகாரம் உள்ள அரசு, இங்கே ஒரு பெரிய கட்சி 62 எம்எல்ஏக்களை 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சு ஒரு பெரிய கட்சி விஜய்க்கு பின்னாடி இருக்கு. அப்போ இதை எப்படி கையாள்வது?
நீங்கள் சங்கீதாவோட செல்வி பேசிகிட்டே இருக்கு. விஜய் மனைவி சங்கீதாவோடு செல்வி தொடர்பில் இருக்கு. ஏன்? திமுகவை காப்பாற்றுவதற்கு. அந்த அம்மா டைவர்ஸ் மூடில் இருக்கு. யார்? இந்த விஜயால் எனக்கோ என் மகளுக்கோ என் மகனுக்கோ எந்த உதவியும் இல்லை. அவரே கட்டி சார்ட்டு அவரே முதலமைச்சர் ஆகணும்.
செல்விங்கிறவங்க யாரு?
கருணாநிதியுடைய புதல்வி செல்வி.
ஓ.
ஸ்டாலினுடைய சகோதரி செல்வி, அழகிரி சகோதரி செல்வி. பெங்களூரில் அந்த மாதிரி தான் சன் தொலைக்காட்சியை பார்த்துட்டு இருந்தது. அமிர்தத்துடைய மனைவி, கருணாநிதி மருமகனுடைய மகளை கட்டியதன் மூலம் மருமகன் ஆக்கிட்டார். கருணாநிதியுடைய ஒரு மகள் செல்வி, அழகிரி, ஸ்டாலின், தமிழரசு 4 பேர் தயாள் அம்மாவுடைய பிள்ளைங்க, ராஜாத்தி அம்மாவுடைய பிள்ளைங்க கனிமொழி. அப்போ இது திமுகவை காப்பாற்றுவதற்கு செல்வி யாரோட பேசிகிட்டு இருக்கு? சங்கீதாவோட பேசிகிட்டு இருக்கு. விஜயினுடைய பல்ஸை பார்த்து திமுகவுக்கு சொல்லுவதுதான் செல்வியினுடைய வேலை. துர்காவோடு நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் பேசிகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு லாபி. 1000 கோடி லட்சம் கோடி உள்ள லாபிகள். நம்ம வீட்டு பெண்கள் டிவி சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க. எதை டிவி சீரியல் பார்த்து எப்படி குடும்பத்தை கெடுக்கிறது, பிக் பாஸ் பார்த்து பெட்ரூமில் என்ன நடக்குது, இப்படியான ஒரு கல்ச்சர். இவர்களையெல்லாம் ஓட ஓட விரட்டணும்.
இல்லை, என்ன சொல்லப்படுதுன்னா, விஜயோடைய மனைவி சங்கீதா அவர்கள் வந்து அவங்க மகள் வந்து வெளிநாட்டில் படிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்காக தானே வெளிநாட்டில் இருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு உண்மைக்கு மாற்றமான செய்திகள்ல சமூக வலைதளங்களை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, விஜய் ஆட்கள் அப்படித்தான் சொல்லுவான். ஏன்னா விஜய்க்கு பின்னாடி நீங்கள் ஒரு 100 சமூக வலைதளங்களை aadhav arjuna பெண் நிறுவனம் நடத்துது. திமுகவுக்கு இணையாக அடி அடி கொடுக்குறான், ஃபைட் கொடுக்குறான். அப்போ அதெல்லாம் இப்படி வரத்தான் செய்யும். ஆனால் சங்கீதாவுடைய மனநிலை இவரை பிரிந்தலான்னு முடிவுக்கு வந்துருச்சு. ஏன் ரஜினிகாந்த் பொண்டாட்டி லதா ரஜினிகாந்த் ஒரு காலத்தில் பிரியறதுக்கு முடிவு வந்து பார்ப்பன கும்பல் ஒன்று சேர்ந்து தான் அதை தடுத்து நிறுத்துச்சு. இல்லைன்னா ரஜினி வடக்க லதா தெக்க எல்லா சொத்தையும் நீயே வச்சுக்க, என்ன ஆள விடுமா? அதன் பிறகுதான் ரஜினி லதாட்ட அடிமையாக மாறி போனார். நீ என்ன வேணால் பண்ணிக்க, எவ்வளோ பண்ணிக்க, என்ன ஆள விடு, இப்படி இந்த நிலையில் இப்போ சங்கீதா வந்துருச்சு. சங்கீதாவுடைய கட்டுப்பாட்டுக்கு விஜய் வர மாட்டேங்கிறார். அப்பாவுடைய கட்டுப்பாட்டுக்கே கொண்டு வர முடியல. சந்திரசேகர சோபாவுடைய கட்டுப்பாட்டுக்கு விஜய் கொண்டு வர முடியல. அப்போ எப்படி பொண்டாட்டி எப்படி கட்டுப்பாட்டுக்கு வருவா? பையன் லைக்கால படம் எடுத்துகிட்டே இருக்கான், டைரக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கான். அப்போ வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஒரு பெரிய நடிகர், மகனுடைய விஷயத்தில் கவனம் செலுத்தவே இல்லையே. ஒரு தாய்க்கு அந்த கவலை இருக்குமா இருக்காதா? இப்போ நீங்கள் விஜயுடைய மகன் சஞ்சயை ஒரு பெரிய ஸ்டார் ஆக்கணும்னு பெற்ற தாய்க்கு என்ன இருக்குமா இருக்காதா? உதயநிதி மகன் இன்பநிதியை ரஜினி கமல் கால் சீட்டு 1000 கோடி ரூபா பட்ஜெட் தயாராக இருக்கார். யார்? 20 வயசு இன்பநிதி, உதயநிதி பையன் இன்பநிதி. யாரை வச்சு படம் எடுக்கணும்? கமல் ரஜினி.
ரெண்டு பேரும் வச்சு படம் எடுக்கணும், பெரிய ஹிட்டாக பாக்ஸ் கொடுக்கணும், 1000 கோடி ரெடி, பேக்கெட் பண்ணி ரெடி, 1000 கோடி.
ம். ம்.
இப்போ அதே நிலைமை தானே யாருக்கு இருக்குது? சங்கீதாவுக்கு இருக்குது. தன்னுடைய மகனை ஒரு பெரிய டைரக்டர் ஆக்கணும், ஹாலிவுட்டு ஹோலிவுட்டு லெவலில். அவன் படித்த இடமே கனடாவில் எப்படி படம் இயக்குவது என்று உலக புகழ்பெற்ற ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் கனடாவில் படித்தார்.
ம்.
தாய் மாமா வீட்டில் தங்கி இருந்து எல்லாம் ஈழத்தமிழர்கள்.
ம்.
அப்போ எந்த ரெஸ்பான்ஸ் இல்லையே.
ம்.
மகனை பார்க்கறதில்ல, மகளை பார்க்கறதில்ல, பொண்டாட்டியை பார்க்கறதில்ல, அப்பனை பார்க்கறதில்ல, ஆத்தாளை பார்க்கறதில்ல. விஜயுடைய அந்தரங்க தேவைகளை பூரா ஜெகதீஷ் பழனிசாமி முடிச்சு கொடுத்துட்றாரு.
ம்.
அரசியல் தேவைகளை aadhav arjuna டெல்லியில் முடிச்சு கொடுத்துட்றாரு. அப்போ இவர் யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அப்போ சங்கீதாவுக்கு அந்த வருத்தம் இருக்குமா இருக்காதா?
பின் ம். இப்ப இன்னொரு பக்கம் இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இப்ப இன்னொரு பக்கம் திமுக வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு இப்போ ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே உதயநிதி அவர்கள் தொடர்ந்து சேப்பாக்கம் தொகுதியில தான் போட்டியிட்டு வராரு. இப்போ சேப்பாக்கம் தொகுதியிலேருந்து அவர் வந்து துறைமுகம் தொகுதியில போட்டியிடலாம் உதயநிதி. ஏற்கனவே துறைமுகம் தொகுதியில போட்டியிடக்கூடிய சேகர் பாபு ஆர்கே நகர்ல போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா? என்ன காரணமாக இருக்கும்?
நீங்கள் அதாவது இப்படி ஒரு யோசனை கொடுத்தா திமுகவை ஒழிப்பதற்கு வேகமாக நடவடிக்கை இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
ம்.
திமுகவை சீக்கிரம் ஒழிப்பதற்கு எவ்வளவு வேகமாக திட்டமிட முடியுமோ. நிறைய பேர் ஊடுருவிட்டான், பாஜக ஆள் திமுகவுக்குள் ஊடுருவிட்டான்னு எடுத்துக்கணும். ஏன்னா கருணாநிதிக்கு பாதுகாப்பான தொகுதி சேப்பாக்கம்.
ம்.
அவ்வளோ பேர் முஸ்லீம்கள். திருவல்லிக்கேணி, சிந்தாரிப்பேட்டை முழுக்க பாஜக எதிர்ப்பு பூதம் இவர்களை எல்லாம் கரை சேர்த்து, கருணாநிதியை கரை சேர்த்துனது சேப்பாக்கம் தான்.
ம்.
அது அந்த தொகுதி சுற்றி யார் இருக்கா? முஸ்லீம் மக்கள் அடர்ந்து வாழுகிற தொகுதி அது.
ம்.
அப்போ இது இவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா தவறாக யாரோ டைரக்ஷன் கொடுக்குறான்.
ம்.
இவர்களுக்கு இன்னைக்கு திமுகவுக்கு பாதுகாப்பே முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் தான் இன்னைக்கு.
ம். ம்.
அதை விட்டு அவர் சேப்பாக்கத்தை விட்டு போனார்னா உதயநிதியினுடைய அது எதிர்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர்.
ம். இப்ப இன்னும் ம்.
இவருடைய அரசியல் வாழ்க்கை நீங்கள் திட்டமிட தெரியலை, திட்டமிடாமல் யாரோ அதற்குள்ள ஒரு அரசியல் செய்கிறார்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். ம். இல்ல குறிப்பா ரஜினிகாந்த் அவர்களும், ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ரஜினியை சந்திச்சிருக்கிறாங்க. தீபாவளிக்காக வாழ்த்து சொல்வதற்காக சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி தரப்புல சொல்லப்படுறதா பார்க்குறோம். ரஜினி ஏன்னா ரஜினிங்கிறது இப்போ அரசியலில் ஒரு பக்கம் அண்ணாமலை சந்திக்கிறாரு, ஒரு பக்கம் முக்கிய முக்கியமான நபர்கள்லாம் சந்திக்கிறாங்க. இப்போ ரஜினி ஓபிஎஸ் சந்திப்புக்கான பின்னணி என்ன?
இப்போ ரஜினி பாஜகவுடைய அறிவிக்கப்படாத ஸ்போக்ஸ் பர்சன், செய்தி தொடர்பாளர். எப்போ வேணால் மோடிட்ட தொடர்பு கொள்ளலாம், எப்போ வேண்டுமானாலும் அமித்ஷாட்ட தொடர்பு கொள்ளலாம், எப்போது வேண்டுமானால் கட்கரிட்ட தொடர்பு கொள்ளலாம் ரஜினி.
ம்.
அப்போது ஓபிஎஸ்ஸுடைய அரசியல் அனாதை நிலைக்கு வந்துட்டார். எடப்பாடி சேர்த்தவே மாட்டார் எந்த காலத்துலையும். ஓபிஎஸ், டிடிவி, சசிகலாவை நீங்கள் அதிமுகவுடைய தாழ்வாரத்துக்கே விட மாட்டார் எடப்பாடி.
ம். ம்.
அப்போ பாஜகவை நம்பி நான் எவ்வளவோ வேலைகள் நீங்கள்லாம் சொல்லி நான் செஞ்சேனே, என்னை இப்படி நடு ரோட்டை விட்டுட்டீங்களே, அடுத்து வர்ற தேர்தலில் எடப்பாடி எனக்கு சீட்டு கொடுப்பாரா, நான் ஜெயிப்பனா, எம்எல்ஏ ஆவனா, அதிமுக கொடி எனக்கு கடைசி காலத்தில் கிடைக்குமா, இப்படியான கவலை அவருக்கு அதிகமாகி போச்சு.
ம். ம்.
கடைசி முயற்சியாக ரஜினி சொல்லி என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லித்தானே நான் அதிமுகவே உடைச்சேன்.
ம்.
ராத்திரியில் போய் மைப்பா நாராயணனை அனுப்பி குருமூர்த்தி சொல்லி அந்த பட்டியலில் என் பேர் இல்லை, அமைச்சரவை பட்டியலில் என் பேர் இல்லை, ஆர்எஸ்எஸ் தான் பாஜக சொல்லித்தான் ராத்திரியில் இப்போ 9 மணிக்கு போய் ஜெயலலிதா சமாதியில் யுத்தத்தை ஆரம்பித்தேன். என்ன யுத்தம்? தர்ம யுத்தம். இதெல்லாம் நீங்கள் தானே சொன்னீங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்லுவதை அச்சரை பிறழாமல் செஞ்சனே, இதுக்கு இதுதான் நன்றி விசுவாசமா?
ம். ம்.
நீங்கள் எடப்பாடி மிரட்டி என்னை சேர்த்தக்கூடாது.
ம்.
இப்படி மறுபடியும் போய் ரஜினியுடைய காலடியில் விழுந்து அழுது புலம்புறாரு ஓபிஎஸ். ஆனால் ரஜினி கண்டிப்பாக பாஜக சொல்லவே மாட்டார்.
ம்.
பாஜகட்ட ஸோ நான் பேசிட்டேன், அமித்ஷாட்ட பேசுகிறேன், மோடிகிட்ட பேசுகிறேன். ஏன்னா மீண்டும் இந்த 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 முயற்சியை தொடர்ந்து செய்கிறதுனால தான் அண்ணாமலையே காணாமல் போனார், பாஜக தூக்கி போட்டாங்க. அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக மாறுவதற்கு காரணமே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தான். இதை திரும்ப திரும்ப சொன்னால் எடப்பாடி கோவப்படுறாரு.
ம்.
அது அது அதனுடைய விளைவு தான். நீங்கள் அண்ணாமலை மாற்றிட்டு அண்ணாமலை தூக்கிட்டு வந்து என்னை பாருங்கள், அப்போ தான் உங்களை சந்திப்பேன்னு அமித்ஷாவே பார்க்க உட்கார்ந்துருந்தார் எடப்பாடி.
ம்.
அப்போது அதே வேலையை மீண்டும் ரஜினி எப்படி டெல்லிக்கு பேசுவார்?
ம்.
வாய்ப்பே இல்லை.
ம்.
எத்தனை முறை படையெடுத்தாலும் சரி ரஜினிகிட்ட ரஜினி பேசவே மாட்டார்.
ம். ம்.
இதுதான் நடக்குது.
ம். இப்ப இன்னொரு பக்கம் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாஜகவுடைய தேர்தல் தமிழக பொறுப்பு தேர்தல் பொறுப்பாளர் அவர் வந்து சந்திச்சிருக்கிறாரு. இது நடந்துட்டு இன்னொரு பக்கமே வந்து ராமதாஸ் வந்து வேணுமானால் புதிய கட்சி அன்புமணி தொடங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன மாதிரி செய்திகளை பார்க்க முடியுது. இப்போ பாமகக்குள்ள என்ன நடக்குது? பாஜக கூட்டணிக்குள்ள பாமக வந்துருச்சா?
அதான் முதல்ல பாமக பாஜக கூட்டி வெளியே போனால் தானே உள்ளே வர்றதுக்கு பிரச்சனை, உள்ளே தான் இருக்குது.
ம். ம்.
ராமதாஸை பாஜக கடைசி நேரத்தில் குருமூர்த்தி கூப்பிட்டு பேசினார்னா ராமதாஸை அமைதியாக போயிடுவார். பாமகவுடைய 2.5-3% வாக்கு பாஜக கூட்டணிக்கு, அதிமுக கூட்டணிக்கு, விஜய் கூட்டணிக்கு வலு சேர்க்கக்கூடிய வேலைகளை பாஜக ஏற்கனவே முடித்து விட்டது.
ம்.
அன்புமணி பாஜகவுடைய கூட்டணி தான் இருக்கார். பாஜகவை பொறுத்தவரை அதிமுக, பாஜக, விஜய், பாமக இந்த வலுவான கூட்டணியை மேலும் மேலும் வலு சேர்த்து அதை மீண்டும் கூர்வைப்படுத்துவதற்கான கூட்டம்தான் அன்புமணியை இந்த மத்திய அமைச்சர் சந்தித்தது.
ம்.
பாமக பொறுத்த வரைக்கும் அன்புமணி பாஜக கூட்டணியில் தான் தொடருவார்.
ம்.
அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் வேறுபட்ட கருத்தும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ நேற்று உதயநிதி அவர்கள் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, பாஜக இது வரைக்கும் பழைய கூட்டணி, பழைய கட்சியை கூட்டணி தேடி பழைய அடிமை கட்சியை தாண்டி இப்போ புதிய அடிமை கட்சியை தாண்டி தேடிட்டு இருக்கு அப்படின்றாரு. விஜய் வந்து ஒரு அடிமை கட்சின்னு உதயநிதி சொல்றாரா?
இல்லை, அதாவது உதயநிதிக்கு முழுமையான அரசியல் தெரிய வாய்ப்பு இல்லை. 98இல் ஜெயலலிதா பாஜக ஆட்சியை கவிழ்த்து விட்டு வந்த பிறகு ஓடி போய் பாஜகவை தூக்கியதே இவர்களுடைய தாத்தா கருணாநிதி தான். தாத்தா கருணாநிதிக்கு என்ன தேவை இருந்தது? பாஜகவை தூக்கி பிடித்து தன்னுடைய அதிகாரத்தை டெல்லியில் நிலைநிறுத்திக் கொள்வதற்கான தேவை இருந்தது. அப்போ திமுக அடிமை இல்லையா? பாஜகவுடைய நிரந்தர அடிமையா இல்லையா? காங்கிரஸுக்கு காலங்காலமாக அடிமையாக இல்லையா? தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே திருடியதை பாதுகாத்து கொள்வதற்கு யாருக்கு வேண்டுமானாலும் அடிமையாக மாறுவார்கள்.
ம். ம்.
இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். அப்போ விஜய் புதிய அடிமைனா உதயநிதி பழைய அடிமை, அதிமுக அடிமை, திமுக அடிமை, புது அடிமை விஜய். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளுமே டெல்லிக்கு நிரந்தர அடிமை, தற்காலிக அடிமை தான்.
ம். சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் கமோண்டியா ஆன்லைனில் மோசடி, இது தொடர்ந்து நம்ம செய்தித்தாள்கள்லாம் பார்த்துட்டு வந்தாலும் இது அடிக்கடி வருது. இதில் வந்து தமிழர்கள் பெரிய அளவில் ஈடுபடுறாங்க அப்படின்ற மாதிரி தமிழர்களை குறி வச்சு நடத்தப்படுது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. இந்த காம்போடியா மோசடி அப்படின்றது என்னது? இதில் தமிழர்கள் தான் அதிகமாக மோசடிக்கு உள்ளாக்கப்படுறாங்களா?
இல்லை, இதில் என்ன பெரிய விஷயம்னா, பொருளாதார ரீதியாக இந்தியாவிலேயே வலுமையாக வலுவாக இருக்கக்கூடிய பொருளாதார பின்னணி தமிழ்நாட்டில் தான் இருக்குது. சோறே திங்க மாட்டான், ஆனால் பேங்க்கில் இப்போ லட்ச ரூபா போட்டு வச்சுருப்பான். இது இவர் சேமிப்பு என்பது தமிழர்களுக்கு தொண்டு தொற்று வந்த பழக்கம். முதல்ல தங்கத்தை சேமித்தான். இப்போ சாதாரண நபர் கூட வங்கியில் இடத்த விற்று நிலத்தை விற்று பிற்காலத்துக்கு தேவைன்னு டெபாசிட் போட்டு வட்டி வாங்கி சாப்பிட்டுட்ருக்கான். இப்போ நீங்கள் இந்த கம்போடியா, மலேசியா, இந்தோனேசியா போன்ற நாடுகள் இருக்கக்கூடிய சீனர்கள் என்ன பண்ணுறான், இவ்வளவு கொடுமை, இவ்வளவு முட்டாள் மொத்தமாக இருக்கிற நாடு கேவலம் தமிழ்நாடு தான்.
ம்.
என்ன பண்ணுறான், எங்கேயோ உட்காந்துட்டு இவனுக்கு ஆன்லைனில் வட்டி கொடுக்குறான். வட்டி கொடுக்கும்போது அவனுடைய பயோடேட்டா பூரா எடுத்துக்கிறான். மனைவி, மக்கள், குழந்தை குட்டியெல்லாம் எடுத்துக்கிறான். எங்கேயோ ஷங்காயில் உட்காந்துக்கிறான். உட்காந்து என்ன பண்ணுறான், இவன் அந்த வட்டியை திருப்பி கொடுக்கலைன்னா மனைவி படத்தை நிர்வாணமாக போடுறான், பெண் குழந்தை படத்தை நிர்வாணமாக போடுறான்.
ம்.
இவன் பயந்து நடுங்கிறான்.
ம்.
முட்டாள் தமிழை, முட்டாள் தமிழை, மூட தமிழை சற்கொலை பண்ணி செத்து போகிறான். இப்படி நிறைய பத்திரிகை எடுத்து பாருங்க. இப்போ அது அடுத்த கட்டம் என்ன வருதுன்னா, தமிழர்கள் வேலைக்கு வேணும்னு பயங்கரம், அதாவது மிகப்பெரிய பயங்கரம்.
ம்.
நீங்கள் இந்த தலிபான்களை விட ISISஐ விட பயங்கரம்னா தமிழரே தமிழை ஏமாற்றி இந்தோனேஷியா கூட்டிகிட்டு போகிறான். ஒரு ஆளுக்கு 2 லட்ச ரூபா ஒரு அடிமையை கொண்டு போய் அங்கே அவன் உயிரோடே திரும்பி வர முடியாது. இந்த மாநில அரசும் கண்டுக்கல, மத்திய அரசும் கண்டுக்கல. தமிழை எங்கே செத்தா தானே, இலங்கையில் செத்தா என்ன, பம்பாயில் செத்தா என்ன, மலேசியா, சிங்கப்பூர் எங்கே செத்தாலும் சரி இந்திய அரசு கண்டுக்காது, தமிழக அரசு கண்டுக்காது. காரணம், இவர்களுக்கு 24 மணி திருடுவதற்கே நேரம் தெரியாது, கொள்ளையடிப்பதை வெளிநாடுகளில் பதுக்குவதற்கே நேரம் தெரியாது. நீங்கள் டிராஃபிக் பாருங்கள், இன்னும் 10 வருஷம் கற்பனை பண்ணி பாருங்கள். லண்டனில் 150 வருஷத்துக்கு முந்தைய மெட்ரோ போட்டான். அந்த நாட்டில் எதுவுமே கிடையாது, எந்த சுரங்கம் கிடையாது, எந்த ஸ்டீல் ஃபேக்ட்ரி கிடையாது. அங்கே என்ன பண்ணியிருக்கான், இந்த மக்களுடைய நலனுக்காக 150 வருஷத்துக்கு முன்பே என்ன போட்டான், மெட்ரோ போட்டான். இப்போ தான் பாலம் கட்டிகிட்டு இருக்கான் மெட்ரோவுக்கு. இப்போ ரோட்டில் ஊர்ந்து தான் போகிறான். 10 வருஷம் கழிச்சு அது கூட முடியாது. இதை பற்றி யோசிப்பதற்கு திமுக அண்ணா திமுகவில் யாராவது இருக்கானான்னு சொல்லுங்கள். வேலுமணி, தங்கமணி, துரைமுருகன், முட்டாள அடி முட்டாளா இருக்கானுங்க இவன். இந்த மக்கள் இவனுக்கு அரசியல் தெரிஞ்சா இவனெல்லாம் தப்பி ஓடணும். அவ்வளவு வேதனையாக இருக்குது. நடந்தே போக முடியல, மோட்டோ 2 சக்கர வாகனத்தில் போக முடியல, காரில் போக முடியல. ஒரு இடத்துல இன்னொரு இடத்த கடப்பதற்கு 1 மணி நேரம் ஆகுது. 10 வருடம் கழித்து யோசிச்சு பாருங்கள். அப்போது பெங்களூரில் இந்த ரோட்டை அப்படியே மேலே தூக்கியிருக்கான், அதுக்கு மேலே மெட்ரோ போட்டிருக்கான். பம்பாயில் அப்படி தான் இருக்குது, பெங்களூரில் அப்படி தான் இருக்குது. இன்னும் இங்கே மெட்ரோவுக்கே 150 வருஷம் ஆகிருக்கு, இப்போ தான் போட்டுட்ருக்கான். இதன் பிறகு நீங்கள் இந்த சாலைகள் ஒரு நீங்கள் நியூ பாம்பே இருக்குது, நியூ டெல்லி இருக்குது, ஆனால் இங்கே நியூ மெட்ராஸே இல்லை. எல்லா அரசியல்வாதி சுற்றி நிலத்தை வாங்கி போட்டிருக்கான். விமான நிலையம் கட்ட முடியலைங்க. விமான நிலையம் மணப்பாக்கத்தில் எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியல. ஒரு தனியார் மோகனுடைய மகன் கார்த்தி 300 ஏக்கரா வளைச்சி வச்சிருக்கான். ஒரு தனியார் 2 தாசில்தார் செத்து போயிட்டான் மர்மமா. ஒரு விமான நிலையம் கட்ட முடியாமல் தடுக்கிற சக்தி இவர்களுக்கு இருக்கு. விமான நிலையம் எங்கே பரந்தூர் போகுது. விமான நிலையம் 300 ஏக்கர் இடம் காலியாக இருக்கு. எங்க 300 ஏக்கரா கார்த்திட்டு இருக்கு. எம்ஜிஆர் நகருக்குள்ள விமான நிலையம் கட்டுவதற்கு 300 ஏக்கரா இருக்கு. அந்த திட்டம் அப்ரூவ்ட் ஆனதை 5 கோடி 10 கோடியை கொடுத்து அதை தூக்கி எங்கே பரந்தூரில் போட்டு இங்கே என்ன கட்ட போகிறான், வில்லா கட்ட போகிறான். 30,000 கோடி ப்ராஜெக்ட். இது எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு பாருங்கள். இதே போல் தமிழ்நாடு இருக்கக்கூடிய வங்கி கணக்கில் இருக்கக்கூடியவர்களை திருடுவதற்கு ஆட்கள் வேலைக்கு வேணும்னு தமிழரே கூட்டிட்டு போய் அங்கே கொல்றான், கொலை செய்கிறான், அது குடும்பத்தில் தாலி அறுக்கிறான். எங்கே இந்தோனேஷியாவில் கொண்டு விற்கிறதே தமிழன் தமிழன் தான். விற்றா அவனுக்கு ஒரு பேரை சங்கா குங்கா ஏதோ ஒரு சைனா பேரை வச்சு அவனுக்கு என்ன பண்ணணும்னா அந்த வங்கி கணக்கை ட்ரேஸ் பண்ணி அவனுடைய ஏடிஎம் நம்பரை வாங்கி அவன் பேங்கிலேருந்து பேசுகிற மாதிரி ஏமாற்றி அந்த பணத்தை திருடணும். எத்தனை சைபர் கிரைமில் எத்தனை வழக்கு, எவ்வளவு கோடி, லட்ச லட்சம். இப்படி ஒரு 300 பேர் வேலை செய்யலாம். ஒரு ஆள் 1 லட்சம்னா ஒரு நாளைக்கு 300 லட்சம், 3 கோடி. வருஷத்துக்கு ஒரு 500 கோடி இந்த மக்களுடைய வரி பணத்தை போட்டு வைக்கிற பணத்தை திருடுறான். அப்பாவிய பணத்தை அவன் தெரியாமல் பேங்க்லேருந்து கேட்குறான்னு அவன் ஏடிஎம் நம்பரை சொல்கிறான், பின் நம்பரை சொல்கிறான், ஓடிபியை சொல்கிறான், அப்படியே உரிமை எடுத்துக்கிறான். இது எங்கே எப்படி நடக்கிறது, எப்படி என்ன பண்ணுவது? இதை ஏமாற்றுவதும் தமிழன், ஏமாற்ற சொல்லிக் கொடுக்கிறவனும் தமிழன், தமிழனை கொண்டு போய் அங்கே அடமானம் வைத்து கொள்ளுவதும் தமிழன். இந்த இனம் எதிரிகளால் வீழவே இல்லை, துரோகிகளால் தான் வீழ்ந்தது. ஈழத்தில் அப்படித்தான், தமிழ்நாட்டிலே அப்படித்தான், எல்லா மாநிலத்திலையும் தமிழரில் பாதி பேர் துரோகியாக இருக்கான், எதிரியை விட கொடூரமானவனாக இருக்கான். அப்போ இந்தோனேஷியாவில் பல ஆயிரம் பேர் மீண்டும் தப்பிச்சு தப்பிச்சு வர்றான் பாவம். இது ஒரு நாள் செய்தி, அவ்வளோதான். நீங்கள் கேரளாவில் வெளிநாட்டு வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி இந்த ஃபேக்கு கம்பெனி விளம்பரம் கொடுத்தா வாங்க மாட்டான். அவனெல்லாம் மனுஷன், மலையாளி. இங்கே இந்த குஷ்டரோகி ஆதித்தான் என்ன பண்ணுவான், அப்படியே கொடுத்தீங்கன்னா விளம்பரத்தை ஏற்றுக்குவான். குஷ்டரோகி ஆதித்தன் குடும்பம் தமிழருடைய ரத்தத்தில் தான் வாழ்கிறான். இந்த ஃபேக்கு விளம்பரம் பூரா தினத்தந்தியில் தாங்க வரும், தினமலரில் தான் வரும். அங்கே கொண்டு போய் தமிழனை விற்றுருவான். இந்தோனேஷியாவில் பல பேர் தப்பி உயிருக்கு பறந்து தப்பி வர்றான். இதை தடுப்பதற்கு மத்திய அரசாங்கத்தின் திட்டமில்லை, மாநில அரசிடம் திட்டமில்லை. மாநில அரசு டெய்லி என்ன அமைச்சருக்கு என்ன வேலை? இங்கே மணப்பாக்கத்தில் ஜாங்கிட் நகர்னு ஒரு 15 ஏக்கரா போட்டு வச்சுருக்கான் ரியல் எஸ்டேட். அப்போ இந்த ஜாங்கிட்டு போலீஸ் வேலையை பார்த்துருப்பாரா, ரியல் எஸ்டேட் வேலையை பார்த்துருப்பாரா? ஏகே விஸ்வநாதனுக்கு 20,000 கோடி சொத்து. முழு காவல்துறை அதிகாரிகளும் காவல்துறை எதுக்கு பயன்படுத்துகிறான்? ரியல் எஸ்டேட்டுக்கு பயன்படுத்துகிறான் தன்னுடைய அதிகாரத்தை. இதுக்கு அரசியல்வாதியும் உணர்ந்த இந்த மக்களை யார் காப்பாற்றுவா? சமூக நலத்துறையில் ஒரு புள்ளி வரும், குழந்தை பிறப்பு 2.1லேருந்து 1 புள்ளி வந்துருச்சு, பாதியாக குறைஞ்சி போச்சு. 1 கோடி பேர் குடிச்சிட்டு மலடா போயிட்டான். இனப்பெருக்கமே இல்லை, தமிழருடைய இனப்பெருக்கமே அழிஞ்சு போச்சு. 100 ஆண்டு 200 ஆண்டுல ஒரு இனம் வாழ்ந்ததாக வரலாற்று குறிப்பு தான் இருக்கும். அப்போ திராவிட இயக்கம் தான் பார்ப்பனர்கள் 4000 வருடம் செய்த இன அழிப்பை இந்த திராவிட இயக்கம் 50 வருஷத்தில் அழித்து முடித்து விட்டது. மெட்ரோவில் ஒரு தமிழை வேலை பார்க்கல. சென்னையில் இருக்கக்கூடிய 1 கோடி பேர் இருக்கான். சென்னையில் 1 கோடி பேருக்கு 1% பேர் சர்வெண்டாக இருக்கான். இந்த 1% 1 லட்சம் பேரில் ஒரு தமிழனை கூட எங்கேயும் பார்க்க முடியறதில்லை. ஹோட்டல் ஆகட்டும், பெட்ரோல் பங்க் ஆகட்டும், மெட்ரோவாகட்டும், எங்கே தமிழ் தொழிலாளிகளே இல்லைங்க. அப்போது இதை பற்றியெல்லாம் ஸ்டாலினுக்கும் இன்பநிதிக்கும் உதயநிதிக்கும் எடப்பாடிக்கும் மிதுனுக்கும் எந்த கவலையும் இல்லை.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.